بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தோம்னா 3 நாள் பெருநாள் தொழுகை தொழுதுருக்குறோம் தமிழ்நாட்டுக்குள்ளாரையே. 9ஆம் தேதி ஒரு நாள், 10ஆம் தேதி ஒரு நாள், அதாவது 9/4/2024 செவ்வாய்க்கிழமை ஒருத்தர், அதே மாதிரி 10ஆம் தேதி ஒருத்தர், அதே மாதிரி பார்த்தா 11ஆம் தேதி ஒருத்தர். இப்படி பார்த்தா 3 சாராராக வந்து பெருநாள் தொழுகையை வந்து தமிழகத்தில் மட்டும், இந்திய அளவில் விட்டுருவோம், தமிழ்நாட்டை வச்சு மட்டும் பேசுவோம். அப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 3 நாள் வந்து பெருநாள் தொழுகை நடந்திருக்குது. அப்போ இந்த 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதுதான் ஃபஸ்ட்டு நாள், ஷவ்வால் மாதத்துடைய ஃபஸ்ட்டு நாள். அப்போ இந்த ஷவ்வால் மாதத்துடைய ஃபஸ்ட்டு நாள் பிற மாலையில் வந்து தெரிஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு பிற ஷவ்வால் மாதத்துடைய ஃபஸ்ட்டு பிற 9ஆம் தேதி மக்ரீப்க்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கு, ஒரு 6:45 மணி வாக்கில் தெரிஞ்சிருக்குது. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா கோவையிலிருந்தும் வேர்க்கிழமையிலிருந்து வந்திருக்குது, 2 ஊர்லேருந்து வந்திருக்குது, பல நபர்கள் சாட்சியத்தோடு வந்திருக்குது. அப்போ வந்து இது அரசு டவுன் காஜி முன்னாடி அறிவிச்சிட்டார், பெருநாள் வந்து புதன்கிழமை இல்லை, புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை அப்படி அறிவிச்சிட்டார். 11ஆம் தேதி, 10ஆம் தேதி கொண்டாட்டம் இல்லை, 11ஆம் தேதி அறிவிச்சிட்டார். அப்போ இது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ நிராகரிக்கிறாங்கல்ல, ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் ஒரு திட்டம் போட்டு வச்சிருப்பார், சிஸ்டம் போட்டு வச்சிருக்கிறாரு. தலைமை அரசு டவுன் காஜி அவர் அங்கே சென்னையில். அவர் என்ன சொல்கிறாரோ, அவர் எதை விரும்புகிறாரோ அதை தான் மக்கள் மத்தியில் அறிவிப்பார். இவர் வந்து இந்த தகவலை ஏற்றுக்கல. இது புதுசும் இல்லை. இந்த மாதிரி பிறை சாட்சியம் சொல்கிறாங்கல்ல, அதை மறுக்கிறது ஏற்றுக்கிறது இது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது. 2024 நடந்தது இல்லை, 2000லேருந்து பார்த்தீங்கன்னா பல சந்தர்ப்பம் நடந்திருக்குது. இந்த வருஷம் எனக்கு சரி ஞாபகம் இல்லை, 2010 வாக்கில் இருக்கலாம். அறந்தாங்கில் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி பெரிய பள்ளி வாசலில் முத்தவல்லி பார்த்துருக்கிறாரு. முத்தவல்லி இன்னும் சில பேர் பார்த்துருக்குறாங்க பிறைய, செவ்வால் மாதத்தோட பிறைய பார்த்துருக்குறாங்க. அந்த காலகட்டத்திலையும் சுன்னத்துல் ஜமாத் அவரும் ஏற்றுக்கல, தலைமை அரசு காட்சி வந்து ஏற்றுக்கல. இது வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ என்ன பிரச்சனை, ஏன் வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடியல? மதகபும் ஒரு காரணம். மதகபில் பார்த்தீங்கன்னா இவங்கள சாட்சினா எப்படி இருக்கணும், சாட்சினா என்ன, இப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்கள பல திட்டங்களை போட்டு வகுத்துக்கிட்டு சில விஷயங்களை வகுத்துக்கிட்டு அதன் அடிப்படையில் செயல்படுறாங்க. இப்போ நாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இது சுன்னத்துல் ஜமாத்துடைய புக்கு தான். சுன்னத்துல் ஜமாத்தில் பிறை சம்பந்தமாக எழுதப்பட்ட ஒரு புக்கு. அவன் சாட்சியத்தை பற்றி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரானின் குரல்லையும் எழுதியிருக்கிறாங்க, ஃபிக்குகின் கலை களஞ்சியம் அதுலேயும் இருக்குது, எல்லாம் அரபி தெரிஞ்சும் தமிழ் எழுதியிருக்கிறாங்க. இப்போ அரபியில் வந்து எப்படி வாசிப்போம் அதை நாமளும் வாசிக்க போகிறோம் தமிழில். ஏன்னா எனக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறவங்க வந்து அரபி மட்டுமே தெரிஞ்சவங்க இல்லை, தமிழ் மட்டுமே தெரிஞ்சவங்க. என்னையோட வீடியோ பார்க்கக்கூடியவங்க அரபி தெரிஞ்சவங்க இல்லை, தமிழ் தெரிஞ்சவங்க. அதனால் தமிழில் நான் வாசித்து காட்டணும். அப்போ பிறை பார்த்ததுக்கு எத்தனை சாட்சிகள் இருக்குது, கேள்வி பதில் அடிப்படையில் இந்த புக்கு எப்படி இருக்குன்னா கேள்வி பதில் அடிப்படையில் பிறை பார்த்ததுக்கு எத்தனை பேர் சாட்சியாக இருக்க வேண்டும்? வானம் தெளிவாக பளிச்சென்றிருந்தால் அது ஒரு ரமலான் மாதமோ அல்லது வேறு மாதமாக இருந்தாலும் ஒரு பெரும் ஜமாத்தே சாட்சியாகவும் அவர்களின் செய்தி நம்பும்படியாகவும் இருக்க வேண்டும். ஹிதாயாங்கிற ஒரு நூலை போட்டு பக்கம் 195 போட்டிருக்கிறாங்க. பெரும் ஜமாத் என்பதற்கு என்ன கணக்கு, கட்டுப்பாடு உண்டா? இவங்களாகவே சில சட்டத்திட்டங்கள் போடுறாங்க பாரு, அதுக்காக நம்ம சொல்கிறோம் அதை. இல்லை என்றாலும் இதில் மாற்று கருத்து உள்ளவர்களாக இமாம் அபு யூசுப் அவர்கள் 50 சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போ ஒவ்வொருத்தரும் பிறை பார்க்கணுங்கிறத போய் இந்த சாட்சியை எதிர்பார்த்துட்டே உட்காந்துருக்கிற சமுதாயமாக அன்னையிலிருந்து இருந்திருக்கு. இந்த மதகப்பு இருக்குது பார்த்தீங்களா, மதகப்பு உருவான காலகட்டத்தில் இருந்திருக்குது. அப்போ வந்து அவர் சாட்சியத்தை இமாம் விரும்பினா ஏற்றுக்குவார். ஆனால் அந்த சந்தேகத்தை ஏற்படுத்தினால் அவர்கள் 50 பேருக்கும் அதிகமாக இருந்தாலும் அவர்கள் சாட்சியத்தை இமாம் ஏற்க மாட்டார். அப்போ யார்கிட்ட அந்த அதிகாரம் இருக்குது? இமாம்கிட்ட அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்களா? அந்த இமாம் யாருன்னு இப்போ இவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க? டவுன் காஜி, அரசு தலைமை காஜி அப்படின்னு அடிப்படையில் கொண்டு வராங்க. அப்போ நீதமான சாட்சினா யார், அவன் தகுதி என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஒருவரிடம் சிறு சிறு பாவங்கள் இருந்து விட்டாலும் குடி, விபச்சாரம் போன்ற பெரும் பாவ செயல்களை விட்டும் ஒதுங்கி இருப்பவராகவும் சொல் செயலில் நீதம் மற்றும் மனித நேயத்துடன் நடந்து கொள்பவராக இருந்தால் அவர் நீதமான சாட்சியாவார். இவரின் சாட்சியத்தை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி வானம் தெளிவில்லாமல் இருந்தால் எத்தனை சாட்சி இருக்கணும் கேட்குறாங்க. தெளிவாக இருந்தால் எத்தனை சாட்சி, தெளிவில்லாமல் இருந்தால் எத்தனை சாட்சி? ரமலான் பிறையாக இருந்தால் ஒரு நீதமான சாட்சி போதும். ஆனால் ஈது கொண்டாட அந்த பெருநாள் பிறை விஷயமாக இருந்தால் பிறை பார்த்ததுக்கு நீதமான 2 சாட்சி வேணும், அல்லது நீதமான ஒரு ஆண் மற்றும் 2 பெண்கள் இருக்கணும். இது எதுக்கு நம்ம சொல்கிறோம்னா, ஹதீஸ்ல இது இருக்காது, அவங்களோட மண்டையில் என்ன உதிக்குதோ அந்த உதிக்கிற விஷயத்தை தான் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த பிறை சாட்சி விஷயத்தில் இவங்க மனம் போன போக்கில் தான் இவங்களுடைய ஃபத்துவாக்கள் நிறைய இருக்குது. அதுக்கு எல்லா ஃபத்துவா அப்படி தான் நம்ம சொல்லலை. இந்த மாதிரி ஃபத்துவாக்கள் பார்த்தீங்கன்னா நீதமுள்ள சாட்சின்னு ரசூல்ல எப்படி என்ன சொன்னாங்க, ஹதீஸை போடணும்ல, குர்ஆன் வசனத்தை காட்டணும்ல, என்ன பண்ணணும்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் இல்லை, இந்த சாட்சின்னு சொல்லி இந்த இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போது சாட்சி நீதமுள்ளாக இருந்தும் சந்தேகத்தின் பேரில் அவரின் சாட்சியத்தை இமாம் மறுத்துவிட உரிமை உள்ளதா? கேள்வி பாருங்க. சாட்சி நீதமாக இருக்காரு, ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது அவர் சாட்சி சொல்றாரு, நான் பிற பார்த்துட்டேன்னு சொல்லி, அப்போ இந்த சாட்சியத்தை இமாம் மறுக்கிறதுக்கு உரிமை இருக்குதா அப்படின்னு சொல்லி நிச்சயமாக உள்ளது. இதான் நடக்குது. மத உள்ள அவன் கையில் இருக்கிறனால தான் நிச்சயமாக உள்ளது. நீ எந்த நீதமாக இருந்தாலும் சரி, என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு கூட்டமாக வந்து சொன்னாலும் சரி, எனக்கு அந்த உரிமை இருக்குது. அப்போ சாட்சி மேல் நம்பிக்கை இல்லைம் போது ஒரு முஸ்லீம் நம்பலை அப்படின்னா, அந்த நீதமான சாட்சி நீங்கள் தான் சொல்கிறீங்க, சொல்லிட்டு நம்ப மாட்டேன்னு சொல்லி சொன்னால் காஃபியர்கள் அந்த நீதமான சாட்சியை வேறொரு விஷயங்கள் எப்படி நம்புவாங்க?
அப்போ என்ன அளவுகோல் எடுத்து வச்சிருக்கிறோம்? நீதமான சாட்சி தான், ஆனால் இமாம் பார்த்து மறுத்தரலாம். இப்போ என்ன முகாந்திரத்தில் மறுக்கணும்? ஒன்றும் இல்லை, அவருக்கு வந்து திருப்தி இல்லையா, மறுத்துட்டு போயிடலாம், அவ்வளோதான். அப்போ இமாம்ங்கிறவர் என்ன ஒட்டு மொத்தமாக அந்த முஸ்லீம்களுக்கு வந்து எந்த அடிப்படை துரோகம் செய்கிறாருன்னு பாருங்க. இப்படி ஒரு இமாம் நடந்தாருன்னு துரோகம் தானே அது. பிறைய பார்த்துட்டாருன்னு சொல்கிறாரு, அதை நம்பிக்கை கொள்ளல அப்படின்னா அந்த நம்பிக்கை கொள்ளாததுக்கு முகாந்திரங்கள் என்ன? ஒன்றும் இருக்காது. அப்போ ஒன்றும் இல்லைங்கும் போது சமுதாயம் வந்து பிளவு விடுமா ஒன்றிணையுமா? பிளவுபட தான் செய்யும். அப்படி என்றால் பிறை பார்த்த அந்த நீதமான சாட்சி என்ன செய்யணும்? நம் மார்க்கம் இது பற்றி என்ன சொல்கிறது? அவர் மற்றவர்களுக்கு சக்குடைய நாளாக ஆகிவிட்ட அதே நாளில் அதை பிறைய பார்த்துட்டார்ல, அவர் அந்த நாள் நோன்பு வைத்து தான் ஆக வேண்டும். இது கட்டாயம். இவர் சொல்கிற சாட்சியத்தை நீதமான சாட்சியம் சொல்கிறாரு, அவர் சாட்சியத்தை இவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. இவர் சொல்கிறத இவர் ஏற்றுக்கூடாதுங்கிறாங்க. இமாம் சொல்கிறத நீ ஏற்றுக்காத, நீ இது பிற பார்த்துட்டு இல்லை, நீ நோன்பு வச்சிரு, இது கட்டாயம் அப்படிங்கிறாங்க. சமுதாயத்தை எப்படி பிளவுபடுத்துறாங்க பாருங்க. இவர் சொல்கிறத அவர் கேட்கல, அதாவது வந்து சாட்சியம் அளித்தவருடைய சாட்சியத்தை இமாம் ஏற்றுக்கல, இமாமுடைய கூட்டம் நீ ஏற்றுக்காத. இது அவங்களோட ஃபத்வா. இது வந்து ஹிதாயால இருக்கிறத அவங்க போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய போக்குகள் எந்த அளவுக்கு போகுது பாருங்க, முரண்பட்ட ஃபத்வா அதெல்லாம். அதே மாதிரி ரமலான் பிற பார்த்தீங்கன்னா நீதமான சாட்சியின் சொல்ல ஏற்று இமாமும் பொது ஜனங்களும் ரமலான் மாதம் 30 நோன்பு வைத்த பிறகும் ஈது பிற தெரியல, என்ன சட்டம்? சாட்சி சொல்லிட்டாரு ஒருத்தர், அந்த சாட்சியத்தை நம்பி நோன்பு வச்சுட்டாங்க. நோன்பு வச்சு அப்படியே வந்துட்டு 30 நோன்பு முடிஞ்சிருச்சு. 30 நோன்பு முடிஞ்ச அடுத்தது என்ன? ஈது தானே. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் வந்து 30வது நோன்புக்கு அப்புறமும் பிற தெரியல, என்ன பண்ணணும் கேள்வி. ரமலான் 30 நோன்புகள் முடிந்த பின்பும் பிறை தெரியாமல் இருப்பது ரமலான் ஆரம்ப பிறையை பார்த்த அந்த ஒருவன் சாட்சியத்தில் தவறு இருக்கலாம் என தெளிவாக தெரிகிறது. புரியுதுங்களா? அதாவது வந்து சாட்சியம் ஒருத்தர் சொல்கிறாரு, அதை நம்பி நோன்பு வச்சாச்சு, 30 நோன்பு முடிஞ்சிருச்சு, 31வது நாள் பார்க்குறாங்க பிற தெரியல, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னா, அந்த சாட்சியம் சொன்னார்ல அந்த சாட்சியத்தில் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணணும். முடிவு பண்ணி ரமலான் மாதம் தூங்குவதற்கு முன்பே ரமலான் நோன்பே அந்த மக்கள் வச்சிட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். எனவே இது போன்ற சூழ்நிலையில் 31வது நாளும் அந்த நீதமான சாட்சி உட்பட பொது ஜனங்களும் நோன்பு வைப்பதையே தொடர வேண்டும். அதற்கு மறுநாள் தான் பெருநாள் ஈது கொண்டாட வேண்டும். இப்படி ஃபத்வா பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக சொல்கிறாங்க, ஒரு மாதம் அப்படின்னா 29 அல்லது 30, 29 குறையாது, 39க்கு அதிகமாகாது, 30க்கு அதிகமாகாது, 29 30 அப்படின்ட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, 30க்கு அப்புறம் பிற தெரியலையா 31 ஆக்குங்கிறாங்க.
இதுதான் இந்த பிரச்சனை. மதகப்பில் பிரச்சனை, இவங்க ஃபத்வாக்களில் பிரச்சனை. எல்லாரும் 31 நோன்பு வைக்கணும். இப்போ நீதமான சாட்சியும் அவர் பிறை பார்த்தது உண்மைதான் அப்படின்னாலும் அவரும் 31வது நாள் நோன்பு வைக்கணுங்கிறாங்க. இது குர்ஆன் ஹதீஸில் உள்ளதா? மனித கற்பனையில் உருவாக்கப்பட்ட மனித சட்டம் இது. இது அல்லாஹ்வுடைய சட்டம் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் வகுத்து தந்த சட்டம் கிடையாது இது. இது மனித சட்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரமலான் பிறை பார்த்ததில் ஒரு நீதமான சாட்சியத்தை சந்தேகத்தின் பேரில் இமாம் மறுத்து விடுகிறார். ஆனால் அந்த சாட்சி சொன்னவர் அன்றே நோன்பு வைக்க ஆரம்பிக்கிறார். இமாம் வந்து மறுத்துறாரு சாட்சியத்தை பிற பார்த்தது. ஆனால் வந்து பிற பார்த்தாருல, அவர் நோன்பு வச்சிடறாரு. கடைசி நோன்பாக இமாமும் மற்ற பொதுஜனங்களும் 30வது நோன்பு வைக்கும்போது அந்த ஒரு சாட்சியத்துக்கு 31 ஆகுது அப்படின்னு என்ன பண்ணணும்னு கேட்டால் கண்டிப்பாக அவர் நோன்பை தொடரணும். பிற பார்த்து நோன்பு வச்சார்ல, அவருக்கு 30 ஆனாலும் மக்கள்லாம் வச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, அதனால் அவர் நோன்பை தொடரணும் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுதான் இவங்களுடைய ஃபத்வா. இவங்க ஃபத்வாக்கள் பார்த்தீங்கன்னா பிற வந்து அடுத்த நாள் தென்படலைனா கூட நோன்பை தொடரணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பூர்த்தி தான் முக்கியம். பிற இந்த இடத்துல வந்து 30 நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்றாயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஒன்றாயிரும். நீங்கள் பிற பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் வந்து மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னா அந்த 5 நாள் வச்சுட்டு இருக்க போகிறோமா, 35 வரைக்கும் வைக்க போகிறோமா? இப்போ 31 வைக்கிற ஆள் 31க்கு அப்புறம் தெரியல, என்ன பண்ணுவாங்க? 32 வைப்பாங்களா? இதே புக்கில் பார்த்தீங்கன்னா பிறை கணக்குப்படி ஒரு மாதம் 30 நாட்களும் நிறைவடைந்து விட்டால் அதன் பிறகு பிறையை பார்த்து தான் ரமலான் நோன்பு வைக்க வேண்டும் என்றோ பெருநாள் கொண்டாட வேண்டும் என்றோ எந்த கட்டாயமும் சட்டமும் இல்லை. இதே புக்கில் எழுதியிருக்கிறாங்க. 30 பூர்த்தியாக்கணும். பூர்த்தியாக்குறது முடிஞ்சிருச்சா அடுத்து ஆட்டோமேட்டிக்காக ஒன்று வந்துடும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள்லாம் வச்சுக்கிட்டு இந்த சமுதாயத்தை இவங்க எப்படி வந்து ஒன்று திரட்ட போகிறாங்க, ஒன்றிணைக்க போகிறாங்க, ஒருங்கிணைக்க போகிறாங்க? ஒரு காலத்து நடக்காது. தெளிவில்லை இவங்ககிட்ட. நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம், பிறை சம்பந்தமான தெளிவு பெரும் பெரும் உலமாக்கள்கிட்டே கிடையாது, பெரும் பெரும் ஆலிம்கள்ட்டே கிடையாது. நாங்கள் தான் நபிமாருடைய வாரிசுகள்னு சொல்கிறாங்களே, இவங்கள பெரும்பான்மையான நபர்கள்ட்ட கிடையாது. சில பேர் தெளிவு இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால சொல்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிறை சாட்சியத்தில் பிறை சம்பந்தமாக நான் பார்த்தேன்னு சொல்லி ஒரு சாட்சியம் சொல்கிறாருன்னா இவங்க எந்த அடிப்படையில் என்ன வந்து நடவடிக்கை எடுத்துன்னு பார்த்துக்குங்க. இதுதான் இவங்களோட நிலைப்பாடு. அப்போ இது சுன்னத் ஜமாத்துடைய நிலைப்பாடு இப்படி தான் இருக்கும். இவங்க பிறை சாட்சியத்தை விரும்புனா ஏற்றுக்குவாங்க, விரும்புனா மறுத்துருவாங்க. அரசு தலைமை காஜி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே வந்து ஏற்று செயல்படக்கூடிய மக்களாக தான் இவங்க காலாகாலத்துக்கு இப்படியே தான் இருப்பாங்க.
الحمد لله رب العالمين. الرحمن.